வித்யாரண்ய சுவாமிகள். அத்வைத சம்பிரதாயத்தில் ஆச்சாரியார் பகவத் பாதாளுக்கு அடுத்தபடியாக இருப்பவர் வித்யாரண்ய சுவாமிகள். அவருக்கு வேதாந்த குருமார்களாகவே சங்கரானந்தர், பாரதி தீர்த்தர், வித்யா தீர்த்தர் என்று மூன்று பேர் இருப்பதாக அவரே தம்முடைய பல்வேறு புத்தகங்களில் சொல்லியிருக்கின்றார். அதை இன்றைக்கும் அத்வைத சம்பிரதாயத்தை முறையாக படிப்பவர்கள் படிக்கும் பஞ்சசதி என்ற புத்தக ஆரம்பத்தில் சங்கரானந்தருக்கு அவர் குரு வந்தனம் செலுத்தி இருக்கின்றார். அவர் பூர்வாசிரமத்தில் கர்நாடக ராஜ்ய அதிபதிகளான ஹரிஹரனுக்கும் புக்கராயனுக்கும் குருவாக மந்திரியாக இருந்தவர். அப்பொழுது மாத்வாச்சாரியார் என்று அவருக்கு பெயர். அவரிடம் ஹிந்து மதத்திலேயே அத்வைத வித்தியைக்கு மாறாக கர்நாடகத்தில் பெருகியிருந்த துவைத சித்தாந்தம், வீர சைவ சித்தாந்தம் ஆகியவற்றை ஒரு எல்லைக்குள் உட்படுத்த பரம பரோபகாரம் செய்தவர் அவர். அவருடைய சகோதரரான சாயனர் என்பவரை கொண்டு வேதம் அத்தனைக்கும் பாஷ்யம் எழுதி தமக்கும் தாமும் அதில் கோ ஆத்தர் என்கின்ற மாதிரி கைங்கரியத்தை செய்தவராவார். அவர் வைதிக ஹிந்து சாம்ராஜ்யம் ஏற்படுத்தி தழைக்கும்படியாகவும் செய்தவர் என்பதால் மாத்வாச்சாரியார் என்ற பெயர்தான் வித்வத்தன பிரசித்தமாக இருந்தது. அவர் பெயரில் வழங்குகின்ற வித்யாரண்யாளின் புஸ்தகங்கள் சிலவும் இருக்கின்றன. ஜீவன் முக்தி விவேகம் என்கின்ற புத்தக ஆரம்பத்தில் வித்யாதீர்த்தர் என்கின்ற அதிர்ஷ்டரை வித்யாதீர்த்த மகேஸ்வரர் என்று சிறப்பித்து வந்தனமும் செலுத்தி இருக்கின்றார். இவர்கள் எல்லாம் அவருடைய சந்நியாச குருக்கள். இது தவிர சர்வஜ விஷ்ணு என்பவரை தன்னுடைய குருவாக சொல்லியிருக்கிறார். எல்லா மத சித்தாந்தங்களையும் நடுநிலையோடு எடுத்துச் சொல்லி அவர் எழுதியிருக்கும் சர்வ தர்சன சங்கிரகம் என்கின்ற நூலில் இதை குறிப்பிட்டிருக்கின்றார். தத்தாத்திரேயர் ரொம்பவும் பெரியவர். வேதத்திலும் வேதாந்தத்திலும் குரு, ஸ்ரீவித்யா சம்பிரதாயத்திலும் அவர் குரு, யோக சித்தர்களுக்கும் குருவாக இருப்பவர், திரிமூர்த்தி ஸ்வரூபமானவர். அவர் தமக்கு இருபத்தி நான்கு குருக்கள் என்று சொல்லுவதாக பாகவதத்தில் வருகின்றது. ஆனால் அப்படி அவர் மண், காற்று, சமுத்திரம், அசேதனங்கள், சிலந்தி, விட்டில் பூச்சி, குளவி, தேனீ முதலிய பூச்சிகள், யானைகள் முதலிய மிருகங்கள், வேடன், தாசி என்று நாம் யாரையெல்லாம் குருவாக சிஷ்யனாக கூட நினைக்க மாட்டோமோ அப்படி இருபத்தி நான்கு பேர்களுக்கு குருஸ்தானம் கொடுத்து சொல்லி இருக்கின்றார். அந்த ஒவ்வொருவரிடமிருந்தும் ஒரு